வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மர்ம கதை, ராமர் பாலம் பற்றிய உண்மைகளும் வரலாற்று பின்னணிகளும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமாயணத்தில் ராமர் இலங்கைக்கு செல்ல கடலில் கட்டப்பட்ட பாலம் இந்த ராமர் பாலம் என்றும், இதற்கு ஆடம்ஸ் பாலம் எனும் பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. புராண கதைகள் மற்றும் அறிவியல் பார்வைகளில் ராமர் பாலத்தின் வரலாற்று பின்னணிகள் என்ன? வாங்க பார்ப்போம். புராண கதை. ராமாயணத்தில் ராமர் சீதையை மீட்க இலங்கைக்கு செல்ல வானர சேனையின் உதவியுடன் இந்த பாலத்தை கட்டினார் என்றும், அனுமன் தலைமையில் வானரர்கள் பாறைகளையும் மரங்களையும் கொண்டு பாலத்தை கட்டியதாக சொல்லப்படுது, இன்றளவிலும் நம்பப்படுது. இதற்கு சேது பந்தனம் என்ற இன்னொரு பெயரும் அழைக்கப்படுது. வரலாற்று பார்வையில் பார்த்திங்கன்னா, ராமர் பாலம் இந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கும் இலங்கையின் மன்னார் தீவிற்கும் இடையே அமைந்துள்ளது என்றும், இது கடலிலிருந்து சுமார் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு நீண்டுள்ளது என்றும் இன்றளவிலும் நம்பப்படுகிறது. இந்த பாலம் மணல் திட்டுக்களால் ஆனது. அறிவியல் ஆய்வுகளில் பார்த்திங்கன்னா, சில விஞ்ஞானிகள் ராமர் பாலம் மனிதனால் கட்டப்பட்டது என்று இன்றளவிலும் நம்புகிறார்கள். ராமர் பாலம் மே மணல் திட்டுக்களால் ஆனது. மேலும் அது இயற்கையாக உருவானதா அல்லது மனிதனால் கட்டப்பட்டதா என்பது பற்றி இன்றளவிலும் விவாதங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் செயற்கைக்கோள் படங்கள் பார்த்திங்கன்னா, ராமர் பாலத்தின் நிலப்பரப்பை ஆராய இன்றளவிலும் விஞ்ஞானிகளுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் உதவியாக தான் இருக்குது. இதற்கிடையே பல விவாதங்களும் சர்ச்சைகளும் இந்த ராமர் பாலத்து மேலே இன்றளவிலும் கூறப்படுகிறது. ஒரு புறம் புனிதமானதாக கருதப்பட்டாலும், மறுபுறம் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார ரீதியாக இன்றளவிலும் சர்ச்சைக்குரியதாக உள்ளது இந்த ராமர் பாலம். பாலத்தை இடிக்காமல் கப்பல் போக்குவரத்தை மேம்படுத்த ஒரு திட்டம் முன்மொழியப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்திற்கோ எதிர்ப்பு எழுந்ததால் அது இன்றளவிலும் செயல்படுத்தலை. ராமர் பாலம் ஒரு வரலாற்று மற்றும் புராண சின்னமாகும். இதை பற்றிய விவாதங்கள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை.
ராமாயண காவியத்தில் பார்த்தீங்கன்னா வானர தளபதிகள் நாலா மற்றும் நீலா எது கடலில் எரிந்தாலும் அது மூழ்காது என்ற வரம் பெற்றதாக சொல்லப்படுது. பின்னர் ஹனுமன் அவற்றின் மேல் ரா ம என எழுத கற்கள் ஒன்றிணைந்து சேது பந்தனமாக விளங்கிது என இன்றளவிலும் கதையாகவும் நம்ம அந்த கற்களையும் பார்க்க முடியுது. விஞ்ஞானம் பேசும்போது இவற்றை சிறைக்குழிகள் நிறைந்த பியூமிஸ், அதாவது எரிமலை பாறைகள், வெகுநேரம் நீரில் தன்னை காப்பாற்றும் இக்கற்கள் காற்றை இழந்ததும் மெதுவாக நீரில் மூழ்கும் என விஞ்ஞானிகள் மற்றொரு பக்கம் கூறுகின்றனர். ஆனாலும் மூடுபனி போல மர்மம் நிலைக்கிறது. இவை தெய்வீக வரமா அல்லது இயற்கையின் விஞ்ஞான அதிசயமா? திகைப்பு பார்வையுடன் நம்மை கேட்கும் இந்த கற்கள். சயின்டிஃபிக் வியூ, அதாவது விஞ்ஞானிகளின் வியூகம், அவங்க கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு மேன்மேட், அதாவது மனிதனால் கட்டப்பட்டதா இல்லை நேச்சுரல் இயற்கையால் உருவானதா, ஆர் போத், இல்லை இரண்டுமே சம்மந்தப்பட்டிருக்குமா? இந்த கூற்றுக்கு இடையில தான் சயின்டிஸ்ட் சொன்னாங்க லைம்ஸ்டோன் ஷெல்ஸ், கோரல் ரீஃப்ஸ், ஆனால் இது சுமார் ஏழாயிரம் ஆண்டு பழமையானது என்று இன்றளவிலும் கூறப்பட்டுட்டு தான் இருக்குது. மறுபடியும் சந்திப்போம் ஒரு மர்ம உண்மையுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.